ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. இது மார்க்கெட் நேற்று முடிவுற்ற இடத்த நம்ம பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருந்தோம். நேற்றைய காணொலி யாரெல்லாம் தெளிவாக நிதானமாக பார்த்தீங்களோ அது எல்லாம் எப்படி நடந்தது அப்படிங்கிறதை இன்றைய தினம் நீங்கள் அப்படியே பார்க்கலாம். நம்ம கொடுத்த ஏடிஎம் ஸ்ட்ரைக்கோட அப்படியே அந்த மொமெண்டமை அப்படியே மதிச்சிருக்கு மார்க்கெட். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் நம்ம இந்த தேர்ந்தெடுத்த ஸ்ட்ரைக்கோட காரணம் வந்துட்டு இது ஏடிஎம் க்ளோசிங் ஏடிஎம்மாக எடுத்திருப்போம். அதுக்கு காரணம் வந்துட்டு எந்த ஸ்ட்ரைக்கில் க்ளோசிங் கம்மியாக இருக்கோ, காலுக்கும் புட்டுக்கும் உண்டான க்ளோசிங் குறைவாக இருக்கோ அந்த ஸ்ட்ரைக்கை தான் நம்ம எடுத்துக்குவோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு இருபத்தி நாலு எழுநூறு புட் அண்ட் காலோட டிஃப்ரென்ஸாக கம்மி, நமக்கு ஒரு பதினாறு புள்ளிகள் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிற காமன் ஏடிஎம் கிடைக்கிது. இந்த காமன் ஏடிஎம்மை பேஸ் பண்ணி தான் நமக்கு மார்க்கெட் டிகேவாக இருக்கா இல்லை அப்ரிசியேஷன் மோடில் இருக்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம பார்க்க முடியும். ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட் எங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸ்பாட்டோட க்ளோசிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நான்காயிரத்தி அறநூற்றி பதினொன்று. அப்போ இருபத்தி நாலு எழுநூறு கால் புட்டோட டிஃப்ரெண்ட் பதினாறு பாயிண்ட் அப்படின்னா இருபத்தி நாலு அறநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது வீக்லி ஃபியூச்சர் முடிஞ்சிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு எழுபது பாயிண்ட் வந்துட்டு ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்த ப்ரீமியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ப்ரீமியம் வந்துட்டு நமக்கு மார்க்கெட்டில் வந்து இது ஒரு ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னால கால் செல்லர் புட் செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும். அப்போது டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அதிகமாக இருந்தாலும் நமக்கு என்ன ஆகும்னா டிமாண்ட் இருக்கிற பொருள். அப்போ டிமாண்ட் இருக்கிற பொருள் என்ன ஆகணும்? ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகணும். அவ்வளோதான் லாஜிக். ஆனால் இங்கே மட்டும் ஒரு விஷயம் இருக்குது. கால் செல்லருக்கு வந்துட்டு இங்கே ஒரு கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. இது வந்துட்டு சிறுத்தை படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தானம் அவர்களும் கார்த்தி அவர்களும் வந்துட்டு ஒரு திருடர்களாக இருப்பாங்க அந்த படத்தில், அதோட கதாபாத்திரத்தில். அப்போ அவங்க ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளே போவாங்க. கல்யாண வீட்டுக்குள்ளே போனதுமே அவங்க பார்க்குற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் டேக் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க திருடுறதுக்கு உண்டான பொருளோட விலை மதிப்பெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்போ கால் செல்லருக்கு என்ன தேவை? அவங்களுக்கு டைம் வேல்யூ திருடர்கள், அதாவது ப்ரீமியம் திருடர்கள். அப்போது ப்ரைம் ப்ரீமியம் திருடோம்னா அப்போ அவங்களுக்கு என்ன இருக்கணும்? எங்கெல்லாம் டைம் வேல்யூ இருக்கோ அவங்க பண்ண போகிறாங்க. அப்போது யாரெல்லாம் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, ஓப்பனுக்கு கீழே, எஸ்டர்டே லோக்கு கீழே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு, எஸ்டர்டே ஹை கீழெல்லாம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கால் செல்லர் உள்ளே இருப்பாங்க. கால் செல்லர் டாமினேட் பண்ணாலே ப்ரீமியம் வந்துட்டு இறங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அப்போ அவங்க எஸ்டர்டே ஹைக்கு மேலே மட்டும் எப்போவுமே இருக்கக்கூடாது. எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கிறாங்க அதுக்கு மேலே ஸ்டாண்ட் ஆக்குறாங்க அப்படின்னா கால் செல்லர் வந்துட்டு பேனிக் ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். இது ஒரு கொஸ்டின் மார்க். அப்போ இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து காலையில் தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பாட் மார்க்கெட் நல்லா ப்ளஸ் காமிச்சிருக்கும். ஆனால் ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் ஏறி இருக்காது. அதற்குண்டான காரணத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இது பாருங்கள், நேற்றைய தினம் நம்ம கொடுத்த லெவல்ஸ் நமக்கு இருபத்தி நாலு எழுநூறு தான் நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு இது பண்ணியாச்சு. அப்போ மார்க்கெட் வந்து பாருங்கள், டவுன் ஃபஸ்ட்டு டவுன் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஏற்றம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இறக்கம், திருப்பி ஏற்றம், அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா ஒரு இம்பேக்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடம் பிளாஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடச்சிது. இந்த ஏற்றத்தப்போ உங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி ஃபஸ்ட் அவங்க என்ன பண்ணுறாங்க, நேற்று ரெசிஸ்டன்ஸ் ஒன் போகிறாங்க, அடுத்தது வந்துட்டு கால் செல்லர் பேனிக் பிளேஸை கடக்கிறாங்க, அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே வராங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருபத்தி நாலு எழுநூறு காலுடைய லோ தொண்ணூறுரூபா. இந்த எழுநூற்றி தொண்ணூறை டிஃபெண்ட் பண்ணி திருப்பி மார்க்கெட் வந்துட்டு மேலே போகிறாங்க. மேலே போகிறது பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினமே நம்ம கொடுத்துருந்தோம் இருபத்தி நாலு எழுநூறு காலுடைய ஹை ஒன் நைன்ட்டி ஃபைவ். அப்போ நமக்கு அந்த ரேஞ்ச் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலுடைய நேற்றைய லோவையும் ரீச் பண்ணிட்டாங்க மார்க்கெட். அதே மாதிரி எஸ்டர்டே ஹை அதாவது அதையும் ரீச் பண்ணிட்டாங்க. இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காலோட ஹை இன்றைக்கி நூற்றி ஒன்று, இன்றைக்கி அதுதான் மார்க்கெட்டோட ஹையாகவே இருந்திருக்கு. அப்போ இது எவ்வளோ தூரம் இந்த ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை வந்துட்டு ஸ்பாட்டோட அடிப்படையில் இருப்பீங்க. ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் வந்துட்டு எந்த ஸ்ட்ரை எந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்களோ அந்த கான்ட்ராக்டோட அடிப்படையில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். இருபத்தி நாலு இது ப்ரீ மார்க்கெட், அதாவது மார்க்கெட்டு ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி மார்னிங் ப்ரீ மெம்பர்ஸ்க்கு வீடியோஸ் கொடுப்போம். அதில் வந்துட்டு நம்ம அதை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Nine eight four two six one zero nine zero eight அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதோட டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இது இருபத்தி நாலு எழுநூறு காமன் ஏடிஎம்மாக நம்ம நூற்றி இருபத்தஞ்சு நேற்று பார்த்துருந்தோம். இப்போ நூற்றி முப்பது அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு ஐநூற்றி எழுபது, அதே மாதிரி இருபத்தி நாலு எட்நூற்றி முப்பது. அப்போ இந்த ஃபைட்டர்ஸை நம்ம என்ன எடுத்துட்டோம்னா இருபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பது காலையும் இருபத்தி நாலு எட்நூற்றம்பது புட்டையும் எடுத்து நம்ம போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய காமன் ஏடிஎம்மாக இரநூத்தி இருபது நம்ம தேர்ந்தெடுத்திருந்தோம். இவங்க பாருங்கள் எங்கே மீட் பண்ணுறாங்கன்னு கடைசியாக மீட் பண்ணுனது இதுதான் டிகே. உங்களுக்கு அது புரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஜூம் பண்ணுறேன்.
இரநூத்தி இருபதில் மீட் பண்ண வேண்டியவங்க நேற்று காமன் ஏடிஎம்மாக இங்கே எங்கே மீட் பண்ணுறாங்க? கிட்டத்தட்ட இரநூறு கட்டை மீட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ இரநூத்தம்பது கொடுத்துருந்தோம். கால் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டவுன் பண்ணிட்டு திருப்பி ஏற்றமாயிட்டு திருப்பி டவுன் வந்துட்டு திருப்பி அந்த ஏற்றம் அந்த செல்லர்ஸோட எங்கே ரிஜெக்ஷன் ஆகிறாங்களோ அங்கேயே நமக்கு அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்துட்டு இருபத்தி நாலு எழுநூறு, இருபத்தி நாலு எழுநூற்றம்பது, இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தி நாலு எட்நூற்றம்பது, இருபத்தி நாலு தொள்ளாயிரம். அப்போ மார்க்கெட் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்து கிட்ட வரும்போது நமக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரீச் ஆயிருக்கணும். அதுக்கு நியர் வந்துட்டாங்க. ஆனால் ரீச் பண்ணலங்கிறக்கு ஒரு காரணம் ஏடிஎம் காமன் ஏடிஎம் வந்துட்டு நமக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் கம்மி ஆயிட்டாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இருபத்தி நாலு எழுநூறு கால் புட்டியும் நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறேன் நான். இப்போ இது வந்து நம்ம இருபத்தி நாலு எழுநூறு கால் எழுநூறு புட் போட்டிருக்கோம். காமன் ஏடிஎம்மாக ஒன் தேர்ட்டி வச்சுருந்தோம். ஆனால் இன்றைக்கி காலையில் ஒன் டென்னுக்கு மீட் பண்ணாங்க கடைசியாக. இந்த இடத்துக்கு தான் இருந்திருக்கணும். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க கடைசியாக மீட் பண்ணும்போது நமக்கு ஒன் டென் அந்த ரேட்டுக்கு மீட் பண்ணினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து புட்டோட ஹை. நமக்கு புட்டோட ஹை வந்து one fifty eight, red mark பண்ணிடுறேன். கால் வந்து பார்த்தீங்கன்னா one forty one thirty eight something நினைக்கிறேன். இதுதான் அவங்க காலோடைய ஹை வச்சுருந்தாங்க. அப்போது இந்த இடத்துல இருந்து கீழே வந்துட்டு திருப்பி இங்கே மேலே போயிட்டு திருப்பி இங்கே வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ண பண்ணினதுக்கப்புறம் நமக்கு பிளாஸ்ட் ஆகும்போது பாருங்கள், ஃபர்ஸ்ட் இவங்களோட ஹையை பிரேக் பண்ணுறாங்க. இது வந்து காலுடைய டுடே ஹை, இது வந்துட்டு புட்டோட டுடே ஹை. அதே மாதிரி நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது புட் ஆப்ஷனுடைய எஸ்டர்டே ஹை நூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்தது ஒன் நைன்டி த்ரீ அப்படிங்கிறது வந்துட்டு காலுடைய எஸ்டர்டே ஹை.
இப்போ பாருங்கள், மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டே இரநூத்தி பத்து மட்டும் போகிறாங்க. திருப்பி டிஃபெண்ட் பண்ணுறது பாருங்கள், புட்டோட ஹை கட்டை வந்துட்டு அங்கேருந்து திருப்பி டாமினேட் பண்ணிவிட்டு அவங்க எஸ்டர்டே ஹையை தாண்டதுமே திருப்பியும் பிளாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே டோட்டல்டாக ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் ஒரு மேத்தமெட்டிக்கல் calculation தான் ஒர்க் ஆகுது. இப்போ இந்த இடம் பாட்டம் கட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க தொண்ணூறு ரூபாய், அதாவது டுடே லோ, யாரோடது காலுடைய லோ வந்து தொண்ணூறு, அதுக்கப்புறம் தான் பிளாஸ்ட் வருது பாருங்க. காலுடைய லோ தொண்ணூறு, அந்த தொண்ணூறுக்கு கீழே இவங்க புட்டு வந்துட்டு டவுன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஹை பிரேக் ஆகுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. புட் ஆப்ஷன் வந்துட்டு நூற்றி ஐம்பத்தேழு ஹை வச்சுட்டு இருக்கும்போது இவங்க வந்துட்டு இங்கே லோ இருக்கிறாங்க. திருப்பியும் வந்துட்டு புட் ஆப்ஷன் ஹையே போகலை, நூற்றி முப்பத்தாறு போகும்போது புட்டு வந்து லோ கட் ஆகுறாங்க, சாரி கால் வந்து லோ கட் ஆகுறாங்க. திருப்பி கால் வந்துட்டு இவங்களோட ஓன் ஹையை கட் ஆகும்போது புட்டு வந்துட்டு காலுடைய லோவுக்கு கீழே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்க மேலேயே வரல. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே உங்களுக்கு காலோட பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தான் லோ. பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பத்து ரூபா தான் லோவிலிருந்து ஏறுறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு ஹையிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாய் இவங்க டிக்ரீஸ் ஆகுறாங்க கால். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டை பற்றி, ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டோட ஹை அண்டு லோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூத்தம்பது புள்ளிகள் ரேஞ்ச் நம்மளுக்கு கிடச்சிட்டாங்க. இது ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தா நமக்கு ரெண்டு நாளத்தோட ஹை அப்படிங்கிறத நம்ம பார்த்தீங்கன்னா மூணு நாளோட ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் அதற்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்காங்க. இப்போ மார்க்கெட் வந்துட்டு ஸ்பாட் வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூற்றி எழுபதுக்கு மேலே ஸ்டாண்ட் ஆனாங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சப்போஸ் எட்நூற்றி எழுபதுக்கு மேலே நிற்கலை அப்படின்னா பழையபடி மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்துக்கு வராங்களான்னு பார்க்கணும். இந்த ரெண்டே விஷயம் தான் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தோட பேஸில் நம்ம போகலாம். இப்போ நான் நிஃப்டி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கறதுக்கு வந்துட்டு எந்த ஸ்ட்ரைக்கோட டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அதே மாதிரி மார்க்கெட்டோட வீக்லி ஃபியூச்சர்ஸோட லோ அண்ட் ஹையும் நம்ம இதை பேஸ் பண்ணியே தெரிஞ்சுக்கலாம். இப்போது காலுடைய ஹை எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு, புட்டோட லோ நைன்டி எயிட். அப்போ வந்து ஒரு எட்டு பாயிண்ட் வித்தியாசம், ஒம்பது பாயிண்ட் வித்தியாசம் அப்படின்னா நமக்கு இருபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது வீக்லி ஃபியூச்சர் ஹையாக இருக்குது. அப்போ இது வந்து நான் மீட்டிங் ஸ்ட்ரைக், இதுக்கு பேர் வந்து நான் மீட்டிங் ஸ்ட்ரைக். அப்போ மீட்டிங் ஸ்ட்ரைக் எடுத்துக்கலாம். அப்போ எட்நூற்றம்பது எடுத்துக்கலாம்.
இப்போ எட்நூற்றம்பது எடுக்கும்போது இவங்களுடைய காலுடைய ஹை நூற்றி பதினேழு, புட்டோட லோ எழுபத்தாறு. அப்போ எழுபத்தாறுனா நமக்கு இதில் நாற்பது பாயிண்ட் வித்தியாசம் வருது, நாற்பத்தொரு பாயிண்ட். அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற இது கிடைச்சாச்சு. அப்போது நேற்றைய மீட்டிங் பாயிண்ட் எப்போ நம்ம எழுநூறு ஸ்ட்ரைக் இது பார்த்தோம். எழுநூறு ஸ்ட்ரைக்கோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு, நூற்றி இருபத்தொன்று. அப்போ நமக்கு வந்துட்டு நூற்றி முப்பது அப்படிங்கிற காமன் ஏடிஎம் எடுத்துட்டோமா? இப்போ இங்கே பாருங்கள், தொள்ளாயிரம் ஸ்ட்ரைக்குக்கு எடுத்துக்கிறேன். அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு? எண்பத்தொம்போது ரூபா ஹை யாருது? காலோடது, புட்டோடது தொண்ணூத்தெட்டு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தொண்ணூற்றி மூணுக்கு இது பண்ணலாமா? அப்போ நேற்று நூற்றி முப்பது ரூபா இருந்த காமன் ஏடிஎம் இன்றைக்கி என்னவா மாறி இருக்குது அப்படின்னா நைன்ட்டி த்ரீயாக மாறி இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ரூபா டிகே பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு சந்தை விடுமுறை அப்படிங்கிற காரணத்தினால. அதுக்கு அடுத்தது வந்துட்டு இன்னொரு மூன்று வர்த்தகம் தான் நமக்கு இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணும்போது நமக்கு டைம் டிகே கொடுத்துட்டாங்க. அப்போ மார்க்கெட் மேலே போயிருக்கும்போது இந்த டிகே நடந்திருக்கு அப்படின்னா கொஞ்சம் சற்று யோசிக்க வேண்டிய இடம் செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் நம்ம எழுநூறு கால் புட்டை ஆட் பண்ணுறோம். இங்கே நேற்றத்தோட ப்ரீமியம் இந்த ரெண்டு ப்ரீமியத்தை ஆட் பண்ணால் நமக்கு நூற்றி முப்பது ப்ளஸ் நூற்றி முப்பது, அப்போ நமக்கு இரநூத்தி அறுபது. இங்கே பாருங்கள், இதைத்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸ் க்ளோஸ் இரநூத்தி அறுபது வேணும். இப்போ இந்த இடத்துல இரநூத்தி பதினொன்று அண்டு நாற்பது, அப்போ என்ன அர்த்தம்? இப்போ இந்த ரெண்டு ப்ரீமியத்தையுமே செல் அடிச்சிருக்கிறவங்களுக்கு இப்போவும் ஒம்பது ரூபாய் ப்ராஃபிட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டையுமே பை பண்ணவங்களுக்கு இப்போவும் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடையாது. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நாளைய தினம், அதை நாளைய தினம்னா அடுத்த வர்த்தகத்தில் இவங்களோட டோட்டல் ப்ரீமியம் இரநூத்தி அறுபதுக்கு மேலே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டு கால் ஆப்ஷன்ஸ் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயும் ஹைக்கு மேலே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டால் சந்தை மேல் நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இருபத்தி நாலு எழுநூறு கால் புட்டோட ப்ரீமியமே நமக்கு அதை பேஸ் பண்ணல அப்படிங்கும்போது மார்க்கெட் வந்துட்டு மேலே போகிறக்குண்டான வாய்ப்பே அங்கே தடைபடும். அப்போ இந்த ரெண்டு ப்ரீமியத்தை ஆட் பண்ணால் நமக்கு இரநூத்தறுபது. அப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபது பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபது என்ன மாதிரி இம்பேக்டட் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி இருபத் இரநூத்தி இருபத்தி நாலு கொடுத்ததுனால இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெவலாகவும் இருக்க போகிறது. சரி, இப்போ நம்ம இருபத்தி நாலு எட்நூற்றம்பதுக்கே போய்க்கலாம். தொள்ளாயிரம் எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். நான் மீட்டிங் பாயிண்ட் ஸ்ட்ரைக் எடுக்கலாம், நான் மீட்டிங் ஸ்ட்ரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ இது டிஃப்ரென்ஸ் பார்த்தா நமக்கு வந்துட்டு இருபது ரூபாய் வருது, எண்பத்தி ஐந்து நூற்றி ஆறு. அப்போ வந்து நமக்கு தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் காமன் ஏடிஎம் நமக்கு வராங்க. இதே நீங்கள் தொள்ளாயிரமும் எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து இதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம லெவல்ஸை நம்ம மார்க் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம இதை வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தஞ்சில் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கால் வந்து புட்டோட ப்ரைஸை விட இருபது ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ வீக்லி ஃபியூச்சர்ஸோட க்ளோஸ் வந்துட்டு நமக்கு இருபத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தஞ்சு. ஓகே, அடுத்தது ஃபஸ்ட்டு காலோட லோ, காலுடைய ஹை, இது ரெண்டையும் எடுத்துடலாம். காலோட லோ நமக்கு நாற்பது ரூபா வராங்க. அப்போ காலோட லோ நாற்பது ரூபா நமக்கு இருபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேட்டை நான் மென்ஷன் பண்ணுறேன். அடுத்தது காலோட ஹை நூற்றி பதினேழு. அப்போ இதை ஆட் பண்ண நமக்கு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இது நம்ம போட்டாச்சு. அடுத்தது call seller put seller panic பிளேஸுக்கு ninety five ஹண்ட்ரடாக வச்சுக்கலாம். அப்போ தொள்ளாயிரத்து ஐம்பது அப்படிங்கிறது நமக்கு கால் செல்லர் பேனிக் பிளேஸ். அப்போ நூறு ப்ளஸ் நூறு நமக்கு புட் ஸ்ட்ரேடலோட பேஸ்டாக வந்துடும் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது. இப்போ நம்ம மேலே எல்லாம் மார்க் மேப் பண்ணியாச்சு மார்க்கெட். அப்போ கீழே வந்து இப்போ பாட்டம் இது பண்ணுறோம். புட் ஆப்ஷன்ஸோட ஆட் பண்ணலாம். இருபத்தி நாலு எட்நூற்றம்பது புட் வந்துட்டு நம்மளுக்கு எழுபத்தி ஆறு ரூபா. அப்போ அதை மைனஸ் பண்ணுறோம். அப்போ வந்துட்டு இருபத்தி நாலு எழுநூற்றி எழுபத்தி நாலு எழுபத்தாறு, அதனால் எழுபத்தி நாலு போட்டுக்கலாம். எழுபத்தி நாலு தான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது புட்டோட ஹை நமக்கு இரநூத்தம்பத்தி ரெண்டு. அப்போ தொள்ளாயிரத்தி சாரி எட்நூற்றம்பதுலேருந்து இதை லெஸ் பண்ணால் அறநூறு, அறநூறில் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இது பேஸ் பண்ணியாச்சு. அடுத்து straddle and put seller panic place. அப்போ நூறு, அப்போ இருபத்தி நாலு எழுநூற்றம்பது, இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பது. ஓகே, அடுத்தது அறநூற்றம்பது, ஸோ இது வந்து இப்போ மார்க்கெட் க்ளோஸ் ஆன இடம். இது வந்து கால் ப்ளஸ் லோ, இது கால் ப்ளஸ் ஹை, இது வந்துட்டு செல்லர்ஸோட கால் செல்லர்ஸோட பேனிக் ஏரியா, இது ஸ்ட்ராடல் ஏரியா. இப்போ இந்த இடம் வந்துட்டு புட் மைனஸ் லோ, இந்த இடம் வந்துட்டு புட் மைனஸ் ஹை, இது வந்துட்டு புட் செல்லர் பேனிக் பிளேஸ், இது வந்து ஸ்ட்ராடல் ஏரியா. ஸோ இதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டை எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம லெவல்ஸை பார்க்கணும். இது வந்து வீக்லி ஃபியூச்சர்ஸ். அடுத்து இப்போ நம்ம அட்டவணை பார்த்தலாம். இப்போ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூறு கால் எழுநூறு புட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல் அப்படின்னு அர்த்தம். அப்போது மார்க்கெட் வந்துட்டு இதோட மிட் அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஒன்று மார்க்கெட் வந்துட்டு சப்போஸ் ஓப்பனுக்கு கீழே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கக்கூடிய இடம் இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பது. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல் ஏரியா அப்படிங்கிறது. அப்போ இருபத்தி நாலு எழுநூற்றம்பது கால் புட்டோட டேட்டாஸை வச்சு நம்ம பார்க்க போனால் மார்க்கெட் எதை பேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். இருபத்தி நாலு எழுநூற்றம்பது. இப்போ இருபத்தி நாலு எழுநூற்றம்பது காலுடைய லோ பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது எழுபது ரூபாய். அப்போ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூற்றி இருபது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக இருக்கும். அடுத்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் ஹை அப்படிங்கிறதுனால நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ப்ளஸ் நூற்றி எண்பத்தாறு இரநூறுன்னு போட்டாலும் கூட தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும். தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பாஞ்சுன்னா அப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற டேட்டா. இந்த ரெண்டு டேட்டாவுமே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்போ ரெண்டு பேர்த்தோட ஹையுமே நியர்பை சேம் அப்படிங்கிறதுனால மார்க்கெட்டை வந்துட்டு இருபத்தி நாலு எழுநூற்றம்பது மிக முக்கியமான ஸ்ட்ரைக்காக பார்க்கப்படுகிறது. இதை உன்னிப்பாக நம்ம கவனிக்கணும். இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, அடுத்து டோட்டல் டேர்ன் ஓவர் பேஸில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூறு கால், எட்நூறு கால், எட்நூறு புட், எழுநூறு புட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போது எழுநூறு கால் எழுநூறு புட் இது வந்து பார்க்க போனால் ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். இந்த மல்டிபிள் ஹெட்ஜில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா மார்க்கெட் மேலே போகிறக்கும் இதே தான் காரணமாக இருக்கும், மார்க்கெட் கீழே வரக்கும் இதே காரணமாக தான் இருக்கும். அப்போ மார்க்கெட் வந்துட்டு இந்த எழுநூறு காலும் எட்நூறு காலும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் ஓப்பனுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே கண்டிப்பாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் மார்க்கெட் மேலே போகணும்னா. ஆனால் அது வந்து ஃபெயிலியர் ஆகிறாங்க அப்படின்னாலே இது வந்து கால் செல்லருக்கு கொண்டாட்டமாக போயிடும்.
ஏன்னா நமக்கு வந்துட்டு ப்ரீமியத்தில் மார்க்கெட் இருக்கிறதுனால. ஸோ இதை உன்னிப்பாக கவனிக்கணும். அப்போ மார்க்கெட் வந்துட்டு மிக முக்கியமான சப்போர்ட்டை இருபத்தி நாலு எழுநூற்றம்பது பார்க்கணும். அதே மாதிரி இருபத்தி நாலு எழுநூறு காலும் எட்நூறு காலும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் ஏற்படும். இதை உன்னிப்பாக கவனிக்கணும். எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தாங்கன்னா மார்க்கெட்டோட ஃபோர்ஸை வந்து மேலே கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அடுத்து option chain இம்ப்ளைட் வாலிட்டி இம்பேலன்ஸ்டாக இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது பார்க்க போனால் நமக்கு இம்ப்ளைட் வாலிட்டி ஆறு இருக்காங்க, புட் சைடு வந்து எட்டு. ஒரு இது வந்துட்டு ஒரு சின்ன இம்பேலன்ஸ்டு தான். ஆனாலும் மார்க்கெட் வந்து இந்த பேலன்ஸ்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால கம்பல்சரி இது வந்துட்டு மல்டிபிள் ஹெச் கால் சைடு இருக்கிறதுனால ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே கால் இருந்தே ஆக வேண்டிய கட்டாயம். மார்க்கெட் மேலே போகணும்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தே ஆகணும். அப்படி ஃபர்தராக அவங்க வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸை தக்க வைக்கக்கூடிய விரும்பலை அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு சைடுவே போகலாம், திருப்பி ஃபால் வரக்கு அதிக வாய்ப்பாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு இம்ப்ளைட் வாட்டி கம்மியாக இருக்குது, அதனால் வந்துட்டு பேஸ்டு நமக்கு டிகேவும் ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்துட்டு இவங்க கட்டாயமாக நமக்கு என்னென்னா இருபத்தி நாலு எட்நூறு எட்நூறு கால் எழுநூறு கால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டை இருபத்தி நாலு எழுநூற்றம்பது மட்டும் மீண்டும் கீழே கொண்டு வரக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். மார்க்கெட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம், பட் அதற்குண்டான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை உன்னிப்பாக கவனியுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.